Finished!
Hello pastor, ஸ்தோத்திரம். உங்களுக்கு ஃபோன் பண்ணி ஃபோன் லைன் கிடைக்கல பாஸ்டர். பாஸ்டர், ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன், கர்த்தாவினை நன்றி செலுத்துகிறேன் பாஸ்டர். நான் ஒரு வாட்டி உங்களுக்கு ஃபோன் பண்ணி மெசேஜ் கூட பண்ணேன் பாஸ்டர். எனக்கு கிடைக்காத ரூபாய்கள் பாஸ்டர் நீங்கள் கிடைக்க வைக்கிறதுக்கு ஜெபம் பண்ணணும்னு சொன்னேன் பாஸ்டர். அதே போலவே ஆண்டவர் உங்கள் ஜெபத்தை கேட்டிருக்கிறார். அதே போலவே அவங்களும் 2 மாதம் கழிச்சிட்டு உங்களுக்கு அந்த பணம் நான் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிறார்கள். எவ்வளவோ ஃபோன் பண்ணிட்டு கூட அவங்க ஃபோன் எடுக்காதபடி இருந்தார்கள் பாஸ்டர். உங்களுக்கு நான் எப்போ ஃபோன் பண்ணி சொன்னேனோ அதே போலவே பாஸ்டர் நீங்கள் ஜெபத்தில் வைத்திருக்கீங்க. நீங்கள் ப்ரேயர் பண்ணும்போது அவங்களுக்கு கிடைக்காத நன்மைகள் கிடைக்க வேண்டும்னு சொன்ன ஜெபம் பண்ணீங்க பாஸ்டர். அவங்களுக்கு ரூபாய் கிடைக்க வேண்டும். யாரெல்லாம் இந்த நேரத்தில் துக்கமாய் பாரத்தோடு இருக்கிறார்களோ அவங்களுக்கு நன்மை கிடைக்காத இருக்கிறதோ அவங்களுக்கு கிடைக்கவானும் ஆண்டவர் துணை செய்யுங்க. நீங்கள் ஜெபம் பண்ணீங்க பாஸ்டர். அதே போலவே நானும் ஜெபத்தில் வைத்தேன். ஆண்டவருக்கு நன்றி கர்த்தா. என் தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. நீங்கள் ஜெபிச்சதுக்கு பலமுண்டு நான் விசுவாசிக்கிறேன் ஆண்டவர். அதே போல் அவங்க சொல்லியிருக்கிறார்கள், அக்டோபர் மாதம் அவங்க அந்த ரூபாய் அக்டோபர் மாதம் நான் லாஸ்டில் நான் உங்களுக்கு தரேன்னு சொல்லியிருக்கிறார்கள் பாஸ்டர். எல்லாமே உங்களோட ஜெபம், அதிகாலை வேளையில் ஜெபம், உங்களோடு கூட இணைந்து நான் ஜெபம் பண்ணுவேன் பாஸ்டர். அதே போலவே ராத்திரி சகோதரியோட ஜெபத்தில் கூட நான் நினைவேன் ஆண்டவர். ஆண்டவருக்கே மகிமை உண்டாவதாக, என் தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. பிரார்த்திச்ச பாஸ்டருக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். ஆண்டவருக்கே மகிமை உண்டாவதாக. கொடா கொடி ஸ்தோத்திரம் பாஸ்டர்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். பரிசுத்த ஆவியானவர் இந்த காலை வேளையிலும் நமக்கு தந்த வேத வார்த்தையானது மத்தேயு எழுதின சுவிசேஷம் 4ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம். சகல பிணியாளிகளையும் பிசாசு பிடித்தவர்களையும் சந்திர ரோகிகளையும் திமிர்வாதக்காரரையும் அவரிடத்தில் கொண்டு வந்தார்கள், அவர்களை சொஸ்தமாக்கினார். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்து இந்த பூமியில் இருந்த நாட்களில் அவருடைய ஊழியம் மூன்று விதங்களில் இருந்தது. முதலாவது, அவர் சுவிசேஷத்தை பிரசங்கித்தார். இரண்டாவது, பிசாசுகளை அவர் துரத்தினார். மூன்றாவது, வியாதிகளை அவர் குணமாக்கினார். ஊழியத்தின் ஒரு பகுதி வியாதியஸ்தர்களை சுகமாக்குவதாகும். எந்த ஊழியர்கள் ஆவி, ஆத்துமா, சரீரத்தில் தேவனுடைய சுகமளிக்கும் வல்லமையை பிரசங்கிக்கிறார்களோ அவர்கள் அதிகமான ஆத்துமாக்களை கர்த்தருக்கென்று ஆதாயம் பண்ணுவார்கள்.
பிரியமானவர்களே, விசுவாசிகள் அனைவரும் ஆவியின் வரங்களோடும் வல்லமையோடும் செயல்பட வேண்டும் என்றுதான் நம் கர்த்தர் விரும்புகிறார். ஆகவேதான் வியாதியஸ்தர்களை சொஸ்தமாக்குங்கள், குஷ்டரோகிகளை சுத்தம் பண்ணுங்கள், குருடரின் கண்களை திறந்து விடுங்கள் என்று அவர் சொல்லுகிறார். இன்று தேசம் சந்திக்கப்பட வேண்டும் என்றால் அற்புதங்கள் நடந்தாக வேண்டும். கர்த்தருடைய வல்லமை வெளிப்பட்டே ஆக வேண்டும். பிரியமானவர்களே, ஆனால் நம்முடைய விசுவாசிகளின் நிலைமை என்ன? வியாதியஸ்தர்களை பார்க்கும்போது கர்த்தர் தந்த அதிகாரத்தோடும் வல்லமையோடும் ஊக்கமாய் ஜெபிக்காமல் ஏதாவது ஒரு பிரசித்தி பெற்ற ஊழியரின் பெயரை சொல்லி கை காட்டி விடுகிறார்கள் அல்லது அவருக்கு கடிதம் எழுதுகிறார்கள். இவருக்கு கடிதம் எழுதுங்கள், அவர் விசேஷ வரம் பெற்றவர் என்றெல்லாம் சொல்லி விலாசங்களை கொடுக்கிறார்களே தவிர பாரம் எடுத்து அவர்கள் ஜெபிப்பதும் இல்லை. ஊழியர்களை அறிமுகப்படுத்துவது தவறல்ல. ஆனால் நாமும் ஜெபிக்க வேண்டும். நாம் கேட்கிற பொழுதும் தேவன் அற்புதம் செய்வார் என்கிற விசுவாசமும் உங்களுக்கு தேவைப்படுகிறது. பிரியமானவர்களே, ஊழியர்களின் மேல் எந்த ஆவியானவர் இருக்கிறாரோ அதே பரிசுத்த ஆவியானவர் உங்கள் மேலும் இருக்கிறார். உங்களை கொண்டும் அவர் அற்புதங்களை செய்தருளுவார். அப்போஸ்தலர் நடபடிகள் 8ஆம் அதிகாரத்தை வாசித்து பாருங்கள். பிலிப்பு சாதாரண பந்தி விசாரிப்புக்காரனாய் நியமிக்கப்பட்டிருந்தவன். இப்படி ஒரு சாதாரண விசுவாசியாய் இருந்த அவரை கொண்டு கர்த்தர் பலத்த அற்புதங்களை செய்தார். சமாரியா பட்டணத்தையே பிலிப்பு கலக்கினார். பிரியமானவர்களே, அமெரிக்க தேசத்தில் உள்ள டாக்டர் ஒருவரை குறித்து கேள்விப்பட்டேன். அவர் மூலமாய் ஆயிரம் ஆயிரமான புற்றுநோய் வியாதியஸ்தர்கள் குணமாயினர். அவர் பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டவர் என்பதே அதன் காரணம். அறுவை சிகிச்சைக்கென புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட எந்த வியாதியஸ்தரை கொண்டு வந்தாலும் முதலாவது பரிசுத்த ஆவியினாலே நிரம்பியவராய் நோயை கொண்டு வருகிற பிசாசை கடிந்து கொள்ளுவார். அதைத் தொடர்ந்து சரீரத்தில் கிரியை செய்யாதபடி வியாதி கிருமிகளின் வல்லமையை அழித்து ஜெபிப்பார். அதன் பிறகே புற்றுநோயினால் பாதிக்கப்பட்டவருக்கு சிகிச்சை செய்வார். பின்பு அந்த நோய் மீண்டும் அந்த சரீரத்தில் வருவதே இல்லை.
எண்ணற்ற நோய்கள் அவர் மூலமாக குணமாக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று கேள்விப்பட்டேன். பிரியமானவர்களே, வியாதியஸ்தர்களுக்காக ஜெபிக்கும் போது சோர்ந்து விடாதிருங்கள். வியாதியஸ்தர்கள் சுகமாக வேண்டுமே என்கிற பாரமும் மனதுருக்கமும் உங்களுக்குள் இருந்தால் நிச்சயமாகவே அதை உங்களுக்கு ஆவியின் வரமாகவே கர்த்தர் தந்தருளுவார். உங்கள் கரங்களின் மூலமாக பலத்த அற்புதங்களையும் நம் தேவன் செய்வார். பிரியமானவர்களே, அப்போஸ்தலர் 19:11 சொல்கிறது, பவுலின் கைகளினாலே தேவன் விசேஷித்த அற்புதங்களை செய்தருளினாராம். இந்த காலை வேளையிலும் என கேட்டுக்கொண்டிருக்கிற தேவஜனமே, நம் தேவனுடைய விசேஷ விருப்பம் என்ன? தம்முடைய பிள்ளைகளின் சரீர வியாதிகளை அவர்களை விட்டு விலக்குவது, ஆரோக்கியத்தை கட்டளையிடுவது. இது கிறிஸ்து இயேசுவுக்கு பிரியமான ஒரு செயல். இந்த காலை வேளையிலும் என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற இந்த நேரத்திலே ஒன்றை ஆழமாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். விசேஷித்த விதமாய் நான் தேவ சமூகத்துக்கு முன்பதாக நின்று நாம் வல்லமையாய் ஜெபிக்கிற பொழுது, விசுவாசத்தோடு ஜெபிக்கிற பொழுது, நம்பிக்கையை அவர் மேல் வைத்து ஜெபிக்கிற பொழுது நிச்சயமாகவே உங்கள் பலவீனங்கள் நீங்கி போகும். நாம் பயப்பட வேண்டிய அவசியமில்லை. தேவ சமூகத்தில் நின்று உன்னதரை நோக்கி பார்த்து நாம் ஜெபிக்கிற பொழுது, ஆண்டவரே, என் வாழ்க்கையில் விடுதலை கொடும், உம்முடைய தழும்புகளால் நான் சுகமானேன், உங்க கரம் சுகப்படுத்தும் கரம், அந்த கரத்தை என் மேல் வையும், என்னை சுகமாக்கும், நானுமே விசுவாசிக்கிறேன், நீ தேவனுடைய ஒரே பேரான குமாரன் என்பதை நான் விசுவாசிக்கிறேன். எங்களுக்காக சிலுவை பரியந்தம் உம்மை நீ தாழ்த்தி ஒப்பு கொடுத்து எங்களுக்காக சிலுவையிலே உங்கள் சரீரத்தை பிக்க கொடுத்தீர். உம்முடைய தழும்புகளால் நாங்கள் சுகமானோம். இதை நான் விசுவாசிக்கிறேன். என் சரீர பலவீனம் நீங்கட்டும் என்று சொல்லி ஜெபித்து பாருங்கள். நீங்கள் விசுவாசத்தோடு அவருடைய வார்த்தையை சொல்லி ஜெபிக்கிற பொழுது அற்புதத்தை பெற்றுக்கொள்வது நிச்சயம். உங்கள் சூழ்நிலைகள் மாறி போகும். உங்களை சுற்றி இருக்கும் சத்துருக்கள் விலகி போகும். அந்த வியாதிக்கு எது காரணமோ அது அழிந்து போகும். காரணம், கிறிஸ்து இயேசுவின் நாமத்தில் நாம் எதை கேட்கிறோமோ அதை பிதாவானவர் குமாரன் மகிமைப்படும்படியாக அவர் தருவார். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த காலை வேளைக்காக உமக்கு நன்றி அப்பா. கிருபையுள்ள தெய்வமே ராஜா, இந்த நாளிலும் நீர் சுகத்தை குறித்து நீர் பேசினீர். எவன் ஒருவன் அற்புதங்களை பெற்றுக்கொள்ள விரும்புகிறானோ அவன் தனக்குள் கிறிஸ்துவின் ஆவியானவர் இருக்கிறார், நான் அவருடைய பிள்ளையாய் இருக்கிறேன், ஆக நான் ஜெபிப்பேன், ஜெயம் பெறுவேன், கிறிஸ்து இயேசு என் மூலமாக அற்புதங்களை செய்வார் என்கிற விசுவாசத்தோடு ஜெபிக்கிற பொழுது அற்புதங்களை காண முடிகிறது என்று சொல்லி இந்த காலை வேளையிலும் பரிசுத்த ஆவியானவர் நீர் பேசினீர். இப்பொழுதும் இந்த நேரத்திலும் கூட இந்த காலை வேளையிலும் அப்பா யாரெல்லாம் நோக்கி பார்க்கிறார்களோ அவர்கள் முகங்கள் பிரகாசிக்கட்டும், தேவ பிரசன்னம் அவர்களை சூழ்ந்து கொள்ளட்டும், வல்லமை ஒவ்வொரு பிள்ளைகளையும் நிரப்பட்டும். ராஜா மகா பெரியவர், சர்வ வல்லவர், உன்னதமானவர், மகத்துவம் உள்ள தேவன் அப்பா. ஹல்லேலூயா. என் நாமத்தை அவன் அறிந்திருக்கிறபடியினால் அவனை உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பேன் என்று சொன்னவர் அப்பா. அவன் என்னை நோக்கி கூப்பிடுவான், நான் அவனுக்கு மறு உத்தரவு அருளிச் செய்வேன். ஆபத்தில் நானே அவனோடு கூட இருப்பேன், அவனை தப்புவித்து அவனை கனப்படுத்துவேன். நீடித்த நாட்களால் அவனை திருப்தியாக்கி என் ரட்சிப்பை அவனுக்கு காண்பிப்பேன். மாறாத எங்கள் தெய்வமே, உன்னதமான சர்வ வல்லமையுள்ள எங்கள் ராஜாதி ராஜாவே, இந்த வேளையிலும் என்னோடு இணைந்து ஜெபிக்கிற இந்த வார்த்தையை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய சரீரத்திலும் சுகம் உண்டாகணும். இந்த ஜெபம் விசேஷித்த ஜெபமாகவும் இன்றைய வார்த்தை விசேஷித்த வார்த்தையாகவும் என் தேவன் நீர் கொடுக்கிறீர், அதற்காக நன்றி. வல்லமையுள்ள இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை கொண்டு நான் ஜெபிக்கிறேன். இதை கேட்கிற யாராக இருந்தாலும் சரி, இந்த காலை வேளையில் அப்பா உம்முடைய பிள்ளைகளை பலவீனப்படுத்தும் எந்த சத்துருவின் கிரியைகளும் இயேசுவின் நாமத்தினாலே கட்டப்பட்டு போகட்டும் அப்பா. சரீர பலவீனங்கள் இப்பொழுது பலவீனம் நீங்கி சுகமடைய என் தேவனுடைய மகிமை வெளிப்படட்டும் அப்பா. உயர்ந்தவரே, என் நாமத்தை சொல்லி எங்கே 2-3 பேர் கூடினாலே அவர்கள் மத்தியிலே இருப்பேன் என்று சொன்னிருக்கீங்க. உன்னதமான என் தேவன் அப்பா நீர், எங்கள் மத்தியில் உலாவுகிற எங்கள் ஆண்டவர் நீர். அவர் உன் வாசல்களின் தாழ்பாள்களை பலப்படுத்துவாராம். உன்னிடத்தில் உள்ள உன் பிள்ளைகளை அவர் ஆசீர்வதிக்கிறவர். அவர் உன் எல்லைகளை சமாதானமுள்ள எல்லைகளாக அவர் மாற்றுவார். கிருபையுள்ளவரே, இந்த நேரத்திலும் அப்பா நாங்கள் ஜெபிக்கிறோம், உம்மை நோக்கி பார்க்கிறோம். நீர் மறு உத்தரவு கொடுக்கும் தேவன், நீர் அமைதியாய் இருப்பதில்லை. உங்க வல்லமையை நீர் வெளிப்படுத்துவீராக. என்னோடு இணைந்து ஜெபித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளையுடைய கரங்களை விசேஷித்த விதமாக என் இயேசு நீர் ஆசீர்வதிக்கணும். நீங்கள் யார் மேல் கைகளை வைப்பீர்களோ அவர்கள் சொஸ்தம் ஆவார்கள் என்கிற வேத வார்த்தையின்படி ராஜா ஒரு விசேஷித்த அற்புதத்தையும் அதிசயத்தை உடைய பிள்ளைகள் பெற்றுக்கொள்ளட்டும். தங்கள் கைகளை பலவீனமான இடங்களிலே, பாதிக்கப்பட்ட இடத்திலே வைத்து ஜெபிக்கிற பொழுது என் இயேசு நீர் அதிசயத்தை செய்வேன் என்று வாக்கு பண்ணுகிறீர்.
மகா பரிசுத்தமுள்ள எங்கள் ஆண்டவராம் இயேசு கிறிஸ்துவே, நீர் பரிசுத்தர், நீர் பரிசுத்தர், நீர் ஒருவரே பரிசுத்தர். பூமி எங்கும் உம்முடைய மகிமையினால் நிரப்பப்பட்டிருக்கிறது. வானம் உமது சிங்காசனம், பூமி உமது பாதப்படி அப்பா. Thank you Jesus. ஆவியானவர் எங்கோ அங்கு விடுதலை உண்டு. சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலை ஆக்கும். குமாரன் விடுதலை ஆக்கினால் மெய்யாகவே நீங்கள் விடுதலை ஆவீர்கள். ஹல்லேலூயா. இருதயம் நொறுங்குண்டவர்களை குணமாக்குகிற என் ஆண்டவர், அவருடைய காயங்களை கட்டுகிறவர் அப்பா நீங்க. எளியவன் என்றென்றும் மறக்கப்படுவதில்லை. ஆயிரம் ஆயிரம் பொன் வெள்ளியை பார்க்கிலும் நீர் விளம்பின வேதமே எனக்கு நலம். இந்த வேத வார்த்தையானது சுகத்தை தரும், அற்புதத்தை செய்யும். நான் உபத்திரவப்பட்டது நல்லது, அதனால் உமது பிரமாணங்களை நான் கற்றுக்கொண்டேன் என்று பக்தன் சொன்னார். உயர்ந்தவரே, இந்த காலை வேளையிலும் என்னோடு இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் என் தேவனுடைய கரம் வைக்கப்படட்டும் அப்பா. விடுதலை நான் கட்டவிழ்க்கிறேன் இயேசுவின் நாமத்தினாலே. என் கிறிஸ்து இயேசுவின் தழும்புள்ள கரங்கள் என்னோடு இணைந்து ஜெபிக்கிற இந்த நேரத்தில் தானே வைக்கப்படும். எங்கள் பரலோக தகப்பனே, உம்முடைய ராஜ்யம் செயல்படட்டும், உம்முடைய வல்லமை எங்கள் மத்தியில் விளங்கட்டும் அப்பா. பரலோகத்தில் உம்முடைய சித்தம் செய்யப்படுவது போலவே இந்த பூலோகத்திலும் செய்யப்படட்டும் அப்பா. ஹல்லேலூயா. Thank you Jesus. நான் ஒருபோதும் உம்முடைய கட்டளைகளை மறக்க மாட்டேன், அவைகளால் நீர் என்னை உயிர்ப்பித்தீர் என்று பக்தன் சொல்லுகிறார். உம்முடைய வார்த்தைக்கு கீழ்ப்பட்டு நடக்கிற, உம்முடைய சத்தியத்துக்கு கீழ்ப்படுகிற எந்த பிள்ளைகளையும் நீர் ஆசீர்வதிக்க விரும்புகிறீர் அப்பா. Thank you Jesus. நான் சாவாமல் பிழைத்திருந்து கர்த்தருடைய செய்கைகளை விவரிப்பேன் என்று யாரெல்லாம் இந்த காலை வேளையில் இந்த நேரத்தில் ஒரு பொருத்தனையோடு இந்த வார்த்தையை பேசுவார்களோ, நிச்சயமாகவே என் தேவன் மகிமையாய் இறங்குவார். நான் சாவாமல் பிழைத்திருந்து கர்த்தருடைய செய்கையை விவரிப்பேன். ஏசப்பா, உங்க ஜீவன் ஒவ்வொருவரையும் பலப்படுத்தட்டும் அப்பா. மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேரில் பற்றுதலாய் இருப்பதே நலம். பிரபுக்களை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேரில் பற்றுதலாய் இருப்பதே நலம். நன்றி ஆண்டவரே. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உங்க கரத்துல மீண்டுமாய் கொண்டு வருகிறேன் அப்பா. உயர்ந்தவரே, உம்முடைய கைகளினால தொட்டு நீர் சுகமாக்கணும். இந்த நாள் சுகத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய நாளாக இருக்கட்டும். இந்த நேரம் அற்புத சுகத்தை குறித்து பேசக்கூடிய நாளாக இருக்கட்டும். இந்த நாள் விசேஷித்த விதமாக சத்துருக்களை சிதறடிக்கும் அற்புத வல்லமையுள்ள நாளாக மாறட்டும். என் தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற உருவிய பட்டயம் என்கிற இந்த வார்த்தை என்கிற பட்டயம் ஒவ்வொரு பிள்ளைகளையும் தொடட்டும். எஸ்டடி சரீரத்தில் காணக்கூடிய பலவீனங்கள், சுகவீனங்கள், பிசாசின் பிடியில் இருக்கிறவர்கள், இருளில் இருக்கிறவர்கள் எல்லோரையும் என் தேவ ஆவியானவருடைய மகிமையினால இந்த வேளையில் அப்பா நீர் நிரப்புவீராக சுவாமி. மகா பரிசுத்தமுள்ள தேவன் நீர், ஒருவரையும் கைவிடாதவர் அப்பா நீங்க. எங்கள் அன்பு இரட்சகராம் இயேசு கிறிஸ்து இந்த காலை வேளையிலும் இந்த ஜெபத்தை கேட்கிற பொழுதே அதிசயங்களை பெற்றுக்கொள்ளட்டும். ஒரு சகோதரி, உங்கள் அடி வயிற்றுல நீங்கள் வலியால் வேதனைப்படுகிறீர்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இப்பொழுது இயேசுவின் நாமத்தில் அந்த வலிகள் உங்களை விட்டு விலகட்டும். இப்பொழுது இயேசுவின் நாமத்தில் விலகட்டும். Thank you Jesus, thank you Jesus. மகா உன்னதர், மகா பரிசுத்தர், சர்வ வல்லமை உள்ளவர் அப்பா. என் தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. எப்படிப்பட்ட வியாதியையும் பலவீனத்தையும் என் ஆண்டவர் மாற்ற முடியும். நீதிமான் விசுவாசத்தினால் பிழைப்பான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தேவனிடத்தில் சேருகிறவன் அவர் உண்டென்றும் தம்மை நோக்கி அவர் கூப்பிடுகிற பொழுது அவருக்கு பதில் கொடுக்கிறார் என்றும் தன் இருதயத்தில் முழு நிச்சயமாக விசுவாசித்து அவன் பேசுவது எதுவோ அது அப்படியே உண்டாகும். Thank you Jesus. நாங்கள் விசுவாசிக்கிறோம். எங்கள் சரீரத்தில் அற்புத சுகம் இந்த காலை வேளையில் இதை கேட்கிற பொழுது உண்டாகட்டும். பலவீனமாய் இருக்கிற பிள்ளைகளுக்கு அப்பா ஒரு புதிய பலத்தை நீர் கொடுக்கணும். உயர்ந்தவரே, மகா பெரியவரே, சர்வ வல்லமையுள்ளவரே, அற்புதத்தை செய்யுங்கப்பா. அதிசயத்தை காணப்பண்ணும் தேவன் அப்பா. நாங்க தங்கள் ஆபத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்களாம். அவர்கள் இக்கட்டில் இருந்து அவர்களை நீங்களாக்கி அவர் ரட்சித்தார். அந்தகாரத்திலும் மரண இருளிலும் இருந்து அவர்களை வெளிப்பட பண்ணி அவர்கள் நடுவே அவர்கள் கட்டுகளை அவர் அறுத்தார். ராஜா, இதை கேட்கிற பொழுதே கட்டுகள் அறுக்கப்படட்டும். பிசாசுகள் சரீரத்தை விட்டு வெளியேறட்டும். சபிக்கப்பட்ட ஆவிகள் ஒவ்வொன்றும் கட்டப்படுவதாக. Thank you Jesus, thank you Holy Spirit. நன்றி அப்பா. என்னோட ஜெபிக்கிற பொழுதே சரீரத்தில் சுகம் உண்டாகட்டும். என் கிறிஸ்து இயேசுவின் தழும்புகளால சுகம் உண்டாகட்டும் அப்பா. இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ள தேவன் திரளான ஜனங்களை கண்ட பொழுது மனதுருகினார். மனதுருகி அற்புதங்களை செய்தார். Thank you Jesus. ராஜா, உம்முடைய பரிசுத்த ஆவியை நீர் அனுப்பணும். ஒவ்வொரு பிள்ளைகளும் பரிசுத்த ஆவினால் நிரப்பப்படணும். புதிய பலத்தாலே ஆண்டவர் இடை கட்டணும் சாமி. நீர் உம்முடைய ஆவியை அனுப்பும் போது அவைகள் சிருஷ்டிக்கப்படும். நீர் பூமியின் ரூபத்தையும் அதிதாக்குகிறீர். Thank you Jesus. என் தேவனாகிய கர்த்தர் இந்த காலை வேளையிலும் அப்பா ராஜா, பிள்ளைகளுக்கு எதிராக செயல்படுகிற சகல சத்துருவின் கிரியைகளையும் அழித்து போடுவாராக. இருள் விலகி போகட்டும், சத்துருவின் தந்திரங்கள் பலிக்காதே போகட்டும். இந்த பார்வோனை இயேசுவின் நாமத்தில் நான் துரத்துகிறேன். ராஜா, வல்லமையுள்ள உம்முடைய பட்டயம் ராஜா சத்துருக்களை சிதறடிக்கட்டும். பக்தியுள்ளவனை கர்த்தர் தமக்கென்று தெரிந்து கொள்ளுவாரா. அவர் தம்முடைய தூதர்களை காற்றுகளாகவும் தம்முடைய ஊழியக்காரரை அக்கினி ஜுவாலையாக மாற பண்ணுகிறார். எஸ்டர்டே நீர் உம்முடைய ஆவியை அனுப்பும் போது அவைகள் சிருஷ்டிக்கப்படும். நீர் பூமியின் ரூபத்தையும் புதிதாக்குகிறீர். நன்றி ஆண்டவரே. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒவ்வொரு குடும்பங்களும் கட்டப்படணும். வியாதிகள் பலவீனங்கள் இப்பொழுது விலகட்டும். கேன்சர் கட்டிகள் மறையட்டும். டயாலிசிஸ்ல இருக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். ரிப்போர்ட்டுகள் இனி இயேசுவின் நாமத்துல மாற கடவுது. இயேசுவே, உங்க நாமத்தை சொல்லி ஜெபிக்கிற பொழுது அற்புதம் உண்டு, அதிசயம் உண்டு. ஒவ்வொருவரும் அற்புதத்தை பெற்றுக் கொள்ளட்டும் அப்பா. வீட்டுக்குள் காணக்கூடிய இருள், பிள்ளைகளின் வாழ்க்கையை பற்றி பிடித்திருக்கிற அந்த இருள் எல்லாம் வெளியேறட்டும். சபிக்கப்பட்ட ஆவிகள், விபச்சார ஆவி, வேசித்தனத்தின் ஆவி, எரிச்சலின் ஆவி, கோபத்தின் ஆவிகள், எப்படிப்பட்ட பொல்லாத பிசாசுகளும் இயேசுவின் நாமத்தில் வெளியேறணும் சாமி. சர்வ வல்லமை உள்ளவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறேன் ராஜா. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒவ்வொருவரும் அதிசயங்களை காணட்டும். விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு இந்த நேரத்தில் உம்மை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறேன். ஒவ்வொரு முகங்களை நீர் பிரகாசிக்க பண்ணுவீர். உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் உம்மை வெளிப்படுத்துவீர் அப்பா. உம்முடைய வல்லமை ஆற்றல் நீர் விளங்க பண்ணுவீர் என்று நான் விசுவாசிக்கிறேன். எந்த ஒரு தீமையும் என் தேவன் பிள்ளைகள் மத்தியிலிருந்து நீர் விலக்கணும். தீமையை நன்மையாய் மாற்றி தரணும் அப்பா. அநேகருடைய சாட்சியை நான் கேட்கட்டும் சுவாமி. என் தேவன் மகிமையான காரியங்களை செய்தார் என்கிற நல்ல சாட்சியை நாங்கள் கேட்கவும் கிருபை செய்வீராக. உன்னதமானவருடைய செமையுள்ள கரத்துக்குள்ள நான் ஒப்பு கொடுக்கிறேன். யாரெல்லாம் ராஜா இந்த நேரத்திலும் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து என்னோடு இணைந்து ஜெபிக்கிறார்களோ, ஒருமனப்படுகிறார்களோ, அவர்கள் வாழ்க்கையில் அற்புதம் நிச்சயம் நடக்கும். நன்றி ராஜா. பொருளாதார நெருக்கங்களை மாற்றி தருவீராக. வியாதியஸ்தர்களும் பலவீனர்களையும் இயேசப்பா நீர் சுகப்படுத்துவீராக. உயர்ந்தவரே, உமக்கு கோடி நன்றி சுவாமி. மெய்யாகவே இயேசு அவர் உயிரோடு இருக்கிறார் என்பதை நாங்கள் அறிய முடிகிறது. நன்றி ஆண்டவரே, உமக்கு நன்றி. தேவ சமாதானம் ஒவ்வொருவரையும் ஆளுகை செய்யட்டும். இதை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன். விசேஷித்த தேவ ஆவியானவர் ஒவ்வொருவரையும் நிரப்புவாராக என்று சொல்லி ஆசீர்வதித்து நான் ஜெபிக்கிறேன். ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதா.
இயேசுவே உங்க இரத்தத்தில் வல்லமை உள்ளது. இயேசுவே உங்க இரத்தத்தில் மகிமை உள்ளது.
இயேசுவே உங்க ரத்தத்தில் வல்லமை உள்ளது. இயேசுவே உங்க ரத்தத்தில் மகிமை உள்ளது.
உங்க ரத்தம்தான் என் பாவம் கழுவும். உங்க ரத்தம்தான் என்னை நீதிமானாக்கும்.
உங்க ரத்தம் தான் என் பாவம் கழுவும். உங்க ரத்தம் தான் என்னை நீதிமானாக்கும்.
இயேசுவே உங்க ரத்தத்தில் வல்லமை உள்ளது. இயேசுவே உங்க ரத்தத்தில் மகிமை உள்ளது. இயேசுவே உங்க ரத்தத்தில் வல்லமை உள்ளது. இயேசுவே உங்க ரத்தத்தில் மகிமை உள்ளது.